தேவனுடைய பலத்தின் விசேஷம் என்ன தெரியுமா? அவர் பலத்தில் பராக்கிரமம் உள்ளவர். பராக்கிரமம் செய்கிறதுனாலே மேற்கொள்ளுகிறது. அவருடைய பலத்தால எந்த ஒரு பலவீனமானவனையும் பலப்படுத்த முடியும். இதுதான் தேவனுடைய பலத்தின் விசேஷம். எனவேதான் 1 நாளாகமம் அதனுடைய 29:12 சொல்லப்பட்டிருக்கிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். பொதுவாகவே யாருக்கு பலன் தேவை தெரியுமா? யாருக்கு பலன் தேவை? கரெக்டா சொல்றேன், கோரஸா சொல்றேன். அப்புறமா எல்லாருக்குமே பலன் இல்லாதவர்களுக்கு, தளர்ந்தவர்களுக்கு, பயந்தவர்களுக்கு, முடக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு, நம்பிக்கை இழந்தவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் செய்கிற உதவியில எல்லா உதவியும் நமக்கு தேவை. அதுல ரொம்ப முக்கியமான உதவி என்ன தெரியுமா? பலப்படுத்துறது. பலப்படுத்துறது. இந்த தேவ சமூகத்திலிருந்து பலப்படுவதை போல மேன்மை வேற ஒண்ணுமே கிடையாது. வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைந்து, புது பலன், ஏன்னா அது கர்த்தர் கொடுக்கிற பலன். அவர்கள் கர்த்தர் அந்த பலத்தினால என்னெல்லாம் பண்ண முடியுமா? உயர எழும்ப முடியும், ஓட முடியும், நடக்க முடியும். கர்த்தர் பலப்படுத்தி சகாயம் பண்ணுகிறவர்.